அஸ்ஸலாமு அலைக்கும். என்னத்துக்கு இந்த வீடியோ பதிவுண்டா உங்களுக்கு அதை சொல்கிறோம். எஸ்கே முலாஃபிர் கினியாவை சேர்ந்தவர். இப்போ வந்து எட்டாவது நாள் நினைக்கிறேன். பொத்துவில சேர்ந்து அடைய உள்ளார். கொஞ்சம் நேரத்தில் அடைஞ்சிருவார் இன்ஷா அல்லாஹ். இப்போ அவர் ஆரம்ப டைமில் ராக்குடியில் வச்சு ஒரு வீடியோ பதிவு போட்டோம், அவர்கிட்ட பேட்டி கண்ட மாதிரி. அப்போ அவர் விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தார். நிறைய மக்கள் கேலியும் கிண்டலும் செஞ்சீங்க, இப்போ தானே ஒருத்தர் நடக்கிறார், அதுக்கடையிலேயே இன்னொருத்தர் நடக்கணும் அப்படி இப்படின்ட்டு. அவர் லட்சியம் அதை அவர் நடக்கணும்னு தோணிருக்கு நடக்கிறார். அப்போ அவருக்கு கெடுதல் செய்யாட்டியும் பரவாயில்ல, நல்லது செய்யாட்டியும் பரவாயில்ல, ஒரு சப்போர்ட்டை கொடுப்போம்னு சொல்லி தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணேன். மேலும் அவர் சப்போர்ட்டு கொடுத்த நல்ல நல்ல மக்கள் கொடுத்ததை வச்சு அவர் அல்லாட ஒரு பரக்கத்தையும் வச்சு இப்போ பொத்துவிலுக்கு நடந்து போய்த்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க உள்ளார் இன்ஷா அல்லாஹ். அப்போ அதை தெரிவிக்கிறதோட ஆதரவு அளித்த மக்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்து, மூணின மக்களும் அவருக்கு உண்மையாக நல்ல சப்போர்ட்டை கொடுக்குறீங்க. அக்கரைப்பத்தில், அட்டாளச்சேனையில், பாலமுனையில், ஒளிவில், காத்தான்குடி இந்த ஒரு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் நன்றி. நானும் கினியாவை சேர்ந்தவன், நன்றி படம் நன்றி கடன்பட்டவனாக. மேலும் முலாஃபிர் மாமாவை நாங்கள் சந்திக்க போகிறோம், நானும் மாமாவும். சொல்ல மாமா.
ஓ நாங்கள் கிட்டடியில் அவரை சந்திக்கிறதுக்கு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அவர் பொத்தியில தாண்டி உங்களை கதிர்காமம் போகிறதுக்கு இருக்கார்.
கதிர்காமம்
அதுக்கு பிறகு பிற்பாடு நாங்கள் அவரை சந்திப்போம்.
சந்திப்போம்,
அவர் மென்மேலும் அவருடைய பிரயாணம் தொடர்ந்து எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் அல்லாஹ்வோட கிருபையால் அவர் சேர வேண்டிய இடத்தை சேர்ந்து அவர் நடையை தொடர வேண்டும் என்று கேட்டு பிரார்த்திக்கிறோம்.
தொடரணும், இறைவனை பிரார்த்திக்கின்றோம். மற்றும் நாங்கள் இப்போ கதிர்காமத்தை தாண்டினது போகிற போகிறதுக்கு காரணம் வந்து இன்னும் கொஞ்சம் தூரமாக இருக்கட்டும் எங்களுக்கு. இப்போ நம்ம பைக்கில் போகிறோம் நம்ம தானே. அப்போ இப்போ கிட்ட அக்கரைப்பத்து இதெல்லாம் கிட்ட, பொத்துவிலும் கிட்ட, அப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் போகட்டும், ஆளுக்கு லாங் டிஸ்டன்ஸில் போய் சந்திப்போம். அவரையும் சந்திச்சுட்டு இன்ஷால்லா சௌமி பிரதரையும் சந்திச்சுட்டு தமிழ் ப்ரோ வாரார் அவரையும் சந்திச்சுட்டு ஒரு ஆறு ஏழு நாள் பயணம் எங்கள்கிட்ட பைக்கில். மாமா கால் ப்ராப்பராக வாக் பண்ண மாட்டார், இருந்தும் அவர் சொல்கிறாரு போவோம் பார்க்குறதுக்கு. அப்போ நான் சொன்னேன் ஓகே போவோம். அப்போ இன்ஷால்லா போகிறதுக்கு இருக்கிறோம். எங்களோட சேர்ந்து வாராக்கள் இருந்தால் பார்க்க போகிறாக்கள் அவங்கள பார்க்குறதுக்கு பைக் இருந்தால் எடுத்துட்டு வாங்க. அடுத்தது பெட்ரோல் அடிக்க காசு இல்லைன்னு சொல்லாதீங்க. அப்படி இல்லாதவங்களுக்கு வந்து இது தேவையில்லாத ஒரு பிரயாணம், எங்கள்கிட்ட காசு கேட்குறது. கமாண்டில் நிறைய பேர் வந்து சொல்றீங்க பெட்ரோல் அடிக்க தருவீங்களா செய்வீங்களான்னு. ஒரு மனிதனை ஊக்குவிக்கிறதுக்காக வேண்டி நாங்கள் போக போகிறோம். அப்போ அதில் உங்களுக்கும் அப்படி ஆர்வம் இருந்து ஃபைனான்சியல் பேக்கப் ஓகேன்னு சொன்னால் வரலாம். நீங்கள் அன்றாடம் கூலி தொழில் செஞ்சு கஷ்டப்படுற ஆட்கள்னு சொன்னால் வர தேவையில்லை. சும்மா ஃபேஸ்புக்கில் ஒரு லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள், நல்ல விதமாக செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வரக செய்வான். நன்றி, வணக்கம்.